கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் வாசிக்கலாமா? உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. ஆமேன். இது யாரை குறிச்சும் சொல்லப்படுற மாதிரி இருக்கு இல்லைங்க. நம்ம லிட்ரலா பார்த்தா யாரோ ஒரு தவறான பிள்ளையை பற்றி பெண்ணை குறித்து பேசுற மாதிரி இருக்கும். ஆனா இது சபையை குறித்து சாலமோன் பேச இருக்கிறார். அவளுடைய என்ன செய்யக்கூடாதான், உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. ஏற்கனவே நம்ம இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. முரட்டாட்டமான சபை, இன்னும் சொல்ல போனா முரண்பாடான சபை, சத்தியத்துக்கு புறம்பான சபை, கள்ள உபதேச சபை இல்லைங்களா. அதை குறிச்சுதான் இங்கு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு விசுவாசிப்போம். என்னன்னா, நம்முடைய வழியை அவளுக்கு தூரப்படுத்திடணும். அந்த மாதிரியான சத்தியத்திற்கு நம்ம வழியை தூரப்படுத்திடணும். கேட்டுதான் பார்க்கலாமே, போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ஆவியானவர் துக்கப்படுவார். தூரப்படுத்து, அப்படி வீட்டின் வாசலை கிட்டி சேராது, அந்த இடத்துக்கு கூட போகாது, அந்த வாசலு கூட போகாது. ஆண்டவர் அப்படிதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட இடத்துக்கு நம்ம போய் அதை கேட்கணும்னு எந்த நெசசிட்டியும் கிடையாது அப்படிங்கிறார். இப்ப நீங்க இருக்கிற இடம் சபை சத்தியமுள்ள இடமா இருந்தா நீங்க அதுக்குள்ள தங்கி இருந்து கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. ஒருவேளை இல்லைன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு வாசலை திறந்து கொடுப்பார். அதுல 9வது வசனம் சொல்லுகிறது, சேர்ந்தால், ஒருவேளை அந்த வாசல்ல கிட்டி சேர்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களுக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய். ஒருவேளை அந்த மாதிரி துரு உபதேசங்களுக்கும் அந்த மாதிரியான கள்ள உபதேசங்களுக்கும் நீங்க சேர்ந்து போறீங்க, அந்த மாதிரியான வாசலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இதுதான், மேன்மையை இழந்து போயிருவோம், ஆயுசின் வருஷங்களை இழந்து போயிருவோம். இதுதான் வேதம் நமக்கு ரொம்ப தெளிவா சாலமோனை கொண்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படின்னா நம்ம மேன்மை யாரிடத்துல இருக்கிறது? பரிசுத்த ஆவியானவரிடத்துல இருக்கிறது. அதை ஒரு நாளும் இழந்து போயிடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த மேன்மையை நான் இழக்காம இருக்கேன், எனக்கு நீங்க இதிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா, நான் தெரியாம இந்த இடத்துல இருக்கேன், என்னை விடுவித்து வெளியே கொண்டு வாங்க ஆண்டவரே, நல்ல வார்த்தை இருக்கிற ஜீவ மார்க்கத்தை போதிக்கிற இடத்துக்கு என்னை கொண்டு போங்க அப்படின்னு நம்ம ஜெபிப்போமானால் ஆவியானவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி அப்பா. இன்றைக்கு எங்க கூட பேசின வார்த்தையை நினைத்து கர்த்தரை சோத்திரம் பண்றப்பா. ஆண்டவரே, இது என்ன என்பதை எங்க கண்கள் திறந்து பார்க்க உதவி செய்தற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பேசுங்க, கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கின்ற ஜீவ வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 14வது வசனம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களின் நீண்ட நாள் ஜெபங்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட பதில்களை பெற்றுக்கொள்கிற நாளாய் கர்த்தர் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் தங்களின் வாழ்க்கையில் காணப்படுகின்ற பல போராட்டமான சூழ்நிலைகளுக்கு எவ்வளவோ ஜெபித்தும் இன்னும் பதில் வரவில்லையே என்றும், என் ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறாரா என்கிறதான பல கேள்விகளுடன் சோர்ந்து போனவர்களாய் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு நன்மையான உத்தரவு வராதா என்று காத்திருக்கிறவர்களே, உங்களின் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகவே விசுவாசித்து உறுதியாய் ஜெபியுங்கள். உங்களின் எல்லா ஜெபங்களுக்கும் பதில் பரலோகத்திலிருந்துதான் வருகின்றது. ஆகவே இன்றைய நாளில் பரலோகம் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிற நாளாய் ஜெபங்களுக்கு பதிலை தரும்படிக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து இருக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து ஆயத்தமாக்கப்பட்ட பதில்களை ஜெபத்தினாலே விசுவாசித்து பெற்றுக்கொண்டதை குறித்து தியானிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரத்தில் ஆபிரகாம் தன் ஒரே மகனை கர்த்தரிடத்தில் ஆணையிட்டதின்படி ஒப்புக்கொண்டதின்படி பலியிட அழைத்து கொண்டு போகையில் ஈசாக்கு அதை அறியாதவராய் தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்க, ஆபிரகாமோ அதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று கூறி அழைத்து செல்வதையும் பலியிட ஆயத்தமாவதையும் ஆபிரகாமின் விசுவாச செயலை கர்த்தர் அறிந்து ஆயத்தமாக்கப்பட்ட ஆட்டை காண்பித்து ஈசாக்கையும் ஆபிரகாமையும் ஆசிர்வதித்ததை வாசித்து அறிகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள், இழப்புகள், சரீரத்தின் வியாதியினால் உண்டான பலவீனங்கள், பற்றாக்குறைகள், எதிர்பார்த்திருக்கிறவைகள் கிடைக்காததினால் உண்டான விரக்திகள் போன்ற சூழ்நிலைகளில் கடந்து போய்கொண்டு இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களின் ஜெபத்தின் நிலையை மாற்றுங்கள். விசுவாச ஜெபமாக மாற்றுங்கள். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் கர்த்தர் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் வரும்படி ஆயத்தமாகுங்கள்.
ஆபிரகாமின் விசுவாசம் தன் மகனை தகன பலிபீடத்தில் பலி கொடுக்கும் வரையில் செயல்பட்டது என்பதை அறிகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் தன்னையும் தன் மகனையும் குறித்து வாக்கு பண்ணினவர் அப்படியே செய்வார் என்ற நம்பிக்கையும் உறுதியும் ஆபிரகாமின் விசுவாச பாதையை உறுதியாக்கியது. ஆகவேதான் ஆபிரகாம் சொன்னார், யெகோவா ஈராகிய கர்த்தர் யாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று. இன்றைக்கும் உங்களின் ஜெபங்களையும் கர்த்தரின் பலிபீடத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது விசுவாசத்தில் உறுதியாயிருந்து கர்த்தர் யாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று ஒப்புக்கொடுங்கள். உங்களின் ஜெபங்களும் கேட்கப்படும். ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கின்ற பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் கடந்து போய்க் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளில் ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகள், ஆசிர்வாதங்களை, சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படி யெகோவா ஈரை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் இதுவரையில் இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் ஏற்றுக்கொள்ளாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை இயேசுவிடம் ஒப்புக்கொடுங்கள். உங்களின் வாழ்க்கையிலும் யெகோவாயிராகிய கர்த்தர் இடைப்படுவார். உங்களுக்காய் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கின்ற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி ஆசீர்வதிப்பார். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:9. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கும் ஒருவன் தானும் கிறிஸ்துவைப் போல ஜீவிக்க வேண்டுமென்றே எப்போதும் விரும்புவான். அதற்காக முயற்சிப்பான். அந்த ஆவல் நமக்குள் இருக்கிறதா? இனி உங்கள் அன்பு மாயமற்றதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். நீங்கள் தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். ஆகவே நன்மை செய்வதால் பாடுகள், நெருக்கங்கள், அவமானங்கள் வந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் கிறிஸ்துவை போல உயிரோடு இருக்கும் வரை நன்மை செய்கிறவர்களாகவே வாழ தீர்மானம் செய்து கொள்வோமாக. பிறருக்கு நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை நான் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி 9வது மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த நாளிலும் இந்த வேத தியானத்து வார்த்தைகளுக்குள்ளே இந்த நாட்களிலே கடந்து செல்லுவோம். இந்த நாளிலும் இன்றைய நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீத புஸ்தகம் 119வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிற காரியம், எனக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் இந்த நாட்களிலே அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாட்களிலே தேவனுடைய வார்த்தை தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே அவருடைய வாழ்க்கையை கூட்டுகிறதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தின்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற மனுஷர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை, ஏனென்றால் அந்த வார்த்தைகள் ஒரு ஜீவன் உள்ள வார்த்தைகள், வல்லமுள்ள வார்த்தைகளாக அந்த நாட்களில் இருக்கிறது மட்டுமல்ல, அந்த வார்த்தை அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் அவனுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே ஒரு புதிய மாற்றத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வருகிறதை அங்கே பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நாங்கள் கேட்கும்படியாக இந்த கடைசி நாட்களிலே தயார்பட வேண்டும். அவருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுவது மட்டுமல்ல, அந்த வார்த்தை ஒருவன் இந்த நாட்கள் அந்த வார்த்தையை தியானித்து அந்த வார்த்தையின்படி நடக்கிற வேளையிலே அவருடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக அந்த நாட்களை மாற்றப்படுகிறது மட்டுமல்ல, அவனுக்குள்ளே இருக்கிற பலவீனங்கள் நீங்குகிறதையும் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது பாருங்களேன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே வார்த்தைகளை அனுப்பி இந்த நாட்களை அவர்களை அழிவுக்கு விலக்கி காத்தார் என்று சொல்லி இன்றைக்கு சங்கீதம் 107 இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதரனே சகோதரி, அப்படியானால் இந்த நாட்களில் இந்த வார்த்தையை நாங்கள் சற்று தியானிக்கிற வேளையிலே இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்றால் பாருங்கள், அதற்கு முன்பான வசனம் சொல்லுகிறது, உமது பிரமாணங்களிலே மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். அவருடைய சங்கீதக்காரன் இந்த இடத்திலே சொல்லுகிற காரியம், உமது வசனத்தை மறவேன், ஏனென்றால் உமது அடியேனுக்கு அனுகூலமா இருக்கும் உம்முடைய வசனம், அப்பொழுது நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை இந்த நாட்களிலே கை கொள்ளுவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற வேளையிலே அந்த வார்த்தை நம்மை இந்த நாட்களிலே உயிர்ப்பிக்கும். அது ஜீவன் உள்ள வார்த்தையாக இந்த நாட்களில் இருக்கிறது. நீங்கள் எந்த வார்த்தையும் விட இந்த நாட்களிலே பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தையிலே ஒரு வார்த்தையாவது நீங்கள் தியானிக்கிற வேளையிலே அந்த வார்த்தை இந்த நாட்களிலே உங்களை தொடர்ந்து வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி இந்த நாட்களிலே உங்களை உயிர்ப்பித்து உங்களை காலூன்றி நிற்கும்படியாக செய்கிற வார்த்தை இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையாக இந்த நாட்களிலே இருக்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது. அந்த வார்த்தை இந்த நாட்களிலே இன்றைக்கு தேவனிடத்தில் இருந்த வார்த்தை இந்த நாட்களிலே மாமிசமாய் வந்து நமக்குள்ளே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே வாசம் செய்கிறதா இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். அதனாலே அன்பு பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நீங்கள் எதை மறந்தாலும் கர்த்தருடைய வேதத்தை மறவாதபடி நாங்கள் அந்த வார்த்தையிலே நாங்கள் பற்றி பிடித்து நடப்போமா இருந்தால் அந்த வார்த்தை நம்முடைய குடும்பத்தை கட்டும், நம்மை கட்டும், நம்முடைய குறைவுகளை இந்த நாட்களிலே நீக்கும், நம்முடைய நினைவுகள் எண்ணங்களை அறிந்து அதற்கு ஏற்ற விதமாக செயல்படும். நமக்குள்ளே அந்த வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் கிரியைகளை செய்கிறது மட்டுமல்ல, அந்த வார்த்தைகள் வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற வேளையிலே அதன்படியே தேவன் நமக்கு செய்து ஆசீர்வதித்த நாட்களை நடத்துவார் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். சில வேளைகளிலே நாட்கள், காலங்கள், மாதங்கள், வருஷங்கள் நாட்களிலே கடந்து செல்லலாம். ஆனாலும் வாக்குத்தத்தத்தின் அங்கே இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையும் வாக்குத்தத்தமும் ஒருபோதும் இந்த நாட்களிலே மாறாது. ஆண்டவர் இத்தனையாம் தேதி இத்தனையாம் ஆண்டு அந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று தேவன் நினைத்திருந்தார் என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு ஒருவராலும் முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் இன்றைக்கு அது எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், உலகமே மாறிப்போனாலும் கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளே நிறைவேறும். இதை நீ விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்னை அனுப்பி எனக்குள்ளே அந்த வார்த்தையை நிறைவேற்றும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் கேட்போமா இருந்தால் கர்த்தர் அந்த வார்த்தையை உனக்குள்ளே அனுப்பி உன்னுடைய சந்ததி சந்தானத்தை ஆசீர்வதித்து நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளே. அதனாலே கர்த்தருடைய வார்த்தையிலே பலப்படுங்கள். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது எப்படி என்று சொன்னால், உம்முடைய அப்பொழுது பாருங்கள் சொல்லப்படுகிறது, உமது அடியேனுக்கு அனுகூலமாக இரும், அப்பொழுது நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கை கொள்ளுவேன். தேவன் நமக்கு அனுகூலமாய் இருக்கும்படியாகவும் அவருடைய வசனத்தை நாங்கள் கை கொண்டு பிழைக்கும்படியாகவும் ஆண்டவரிடத்திலே கேட்போமா? கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்களை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய குடும்பங்களுக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே, தனிப்பட்ட மனுஷர்களுக்குள்ளே இந்த நாட்களிலே இந்த ஆசீர்வாதம் வரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்.